எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்தினால சௌந்தர்ய லஹரி ஸ்லோகங்களை அனுபவிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு 10வது ஸ்லோகம் மூலாதாரத்துல தேவியோட வர்ணனை அப்படிங்கிற ஸ்லோகத்தை பார்க்க போறோம். அதாவது போன ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதாவது வந்து எப்படி சொல்றது, ஆரோகணம் சொல்லப்பட்டது. குண்டலினி சக்தியா இருக்கக்கூடிய அந்த தேவி எப்படி வந்து மூலாதாரத்திலிருந்து கிளம்பி சகசிராரம் வரைக்கும் போறா, தன்னோட பத்தியா இருக்கக்கூடிய சதாசிவனோட போய் சேர்றா அந்த இடத்துல அப்படிங்கறத பார்த்தோம். அங்க போகிற போது நம்ம அவளுக்கு என்னென்ன உபச்சாரங்கள்லாம் பண்றோம் அதெல்லாமும் நம்ம பார்த்துன்னு வந்தோம் இல்லையா போன ஸ்லோகத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த ஸ்லோகத்துல அது மட்டும் இல்லாம அந்த 9வது ஸ்லோகத்துல வந்து இன்னும் நம்ம என்ன பார்த்தோம்னா, பராசக்தி இருக்கக்கூடிய சக்கரங்கள் என்ன, அதுக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறமா மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரைக்கும் எப்படி போறா அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இந்த ஸ்லோகத்துல அப்படி போறம்போது தாரதாரையாக அமிர்தம் வந்து பெருக்கெடுத்துட்டு வருதாம். எங்க தாமரை மாதிரி இருக்கக்கூடிய அம்பாலோட பாதத்திலிருந்து தாரதாரையாக அமிர்தம் பெருக்கெடுத்துட்டு வருதாம், அதாவது வழிஞ்சுண்டு வருதாம். அதனால என்ன ஆகிறது, அந்த சாதகனோட உடம்புல இருக்கக்கூடிய 72,000 நாடிகளும், அந்த 72,000 நாடிகளால் ஆன உடம்பு வந்து நனைஞ்சு போறதா, அந்த நாடிகள் எல்லாமே நனைஞ்சு போறது அப்படின்னு சொல்லி சொல்றா. சோ அந்த மாதிரி நம்ம வந்து எப்படி அப்படின்னு பார்த்தாக்க, அப்படி அவனுக்கு அந்த 72,000 நாடிகளும் நனையும் போது அவனுக்கு என்ன ஆகிறது அப்படின்னாக்க, மனம், வாக்கு இது எல்லாம் அவனுக்கு பலம் கிடைக்கிறதாம். அது மட்டும் இல்லாம அவன் சிரஞ்சீவியாகவும் இருக்கான் அப்படின்னு சொல்றான். சோ ஒரு பக்தனுக்கு இதே போல ஒரு ஆத்ம அனுபவத்தை கொடுத்ததுக்கு அப்புறமா தேவி என்ன பண்றான்னா, திருப்பியும் தன்னோட இருப்பிடமா இருக்கக்கூடிய அந்த குலகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலாதாரம் அந்த சக்கரத்தை அடைஞ்சு ரொம்ப சின்ன துளையோட இருக்கக்கூடிய தாமரை கிழங்கு மாதிரி இருக்கக்கூடிய பகுதியில தன்னோட தலையை வச்சுண்டு எப்படி இருக்கா அந்த இடத்துல குண்டலினி சக்தியா 3.5 சுற்றுகளாக தன்னோட உடம்ப சுருட்டின்ற வண்ணம் யோக நிதிரையில மூலாதாரத்துக்கு திருப்பி வந்துடுறா. அப்படி இருக்கக்கூடிய அந்த குண்டலினிய அவரோகணமாக இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுறது. நம்ம நன்னா கவனிச்சு பார்த்தோம்னா தெரியும். முதல்ல மூலாதாரத்திலிருந்து கிளம்பி பல வகையான சக்கரத்தை தாண்டி சகசிராரத்துக்கு போறா. இப்ப அங்க போய் தன்னோட பத்தியான சதாசிவனோட இருந்ததுக்கு அப்புறமா திருப்பி அங்கிருந்து கிளம்பி அவளோட இருப்பிடமா இருக்கக்கூடிய மூலாதாரத்துக்கு வந்து சேர்ந்துடுறா அப்படிங்கறத இந்த ஸ்லோகத்துல புரிஞ்சுக்கிறோம். சோ அதுதான் இந்த இடத்துல வந்து மூலாதாரத்துல தேவி எப்படி இருக்கா அப்படிங்கிறது தான். இதுக்கு நிகரா இருக்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகங்கள் வந்து குலாமிருதைக ரசிகா, குலகுண்டாலயா, குலாந்தஸ்தா, குலயோகினி அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு நிகரா இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள். குலம் அப்படின்னாலே சக்தின்னு அர்த்தம். அகுலம் அப்படின்னா சிவம். ஸோ இந்த இடத்துல வந்து குலயோகினி அப்படிங்கும்போது குலத்தையும் அகுலத்தையும் இணைக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். அதாவது கௌலம் கௌலினி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது சக்தியாகவும் சிவமாகவும் இருக்கக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். குலாந்தஸ்தா குலத்தின் உள்ளே உறையக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்லோகத்துக்கான ஸ்பெஷல் நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா பழங்கள். இதை வந்து சரீர சுத்தி உண்டாகிறதுக்கு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம்.
சுதாதாராசாரைः चरणयुगलान्तर्विगलितैः प्रपञ्चं सिञ्चन्ति पुनरपि रसाम्नायमहसः। अवाप्य स्वां भूमिं भुजगनिभमद्युष्टवलयं स्वमात्मानं कृत्वा स्वपिशिकुलकुण्डे कुहरिणी। सुधाधारासारैः चरणयुगलान्तर्विगलितैः प्रपञ्चं सिञ्चन्ति पुनरपि रसाम्नायमहसः। अवाप्य स्वां भूमिं भुजगनिभमद्युष्टवलयं स्वमात्मानं कृत्वा स्वपिशिकुलकुण्डे कुहरिणी।